அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூ
கண்மணி கண்மணி சொல்லி இருக்கட்டும். நமது ராஜகோபால் அன்புள்ளம் கொண்ட அண்ணன் அவருடைய இல்லத்துல, அவருடைய இடத்துல நமக்கு யாருன்னு தெரியாம இருக்கிற சகோதர சகோதரிகளா இருக்கிறாங்க. எல்லாரையும் ஒன்றிணைச்சு நம்ம குமார் வந்து அவர் மக்கள் மனதுல வந்து அவரு மக்கள் எல்லாருடைய மனதிலையும் இடம் பெற்ற ஒரு மாமனிதனா இருக்கிறாரு. சோசியல் ஒர்க்கரு. அவர் வந்து யாரு பிறந்த நாள் அப்படின்றது இல்லாம இங்க ப்ரோக்ராம் இருக்குதுன்ற சொல்லி எல்லாரையும் ஒண்ணு திரட்டி அழகா இங்க வந்து எல்லா மனதையும் ஒண்ணு திரட்டி தெரியாத முகங்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருப்பதி நல்ல ஒரு குழந்தை மனம் கொண்டவங்க, நல்ல மனசுல எதுவுமே இருக்காது, கள்ளக்கத்துக்கு மேல பெருவாழ்வு வாழு. அவங்களும் நல்ல சிறப்பா குமார் போல ஒரு பெரிய உள்ளம் கொண்ட நல்ல ஒரு மனிதர்களுடனும் நம்ம அன்பர்களுடனும் சகோதர சகோதரிகளுடனும் அவங்க இணைஞ்சி வாழ்க்கை பயணத்தை அவங்க தொடர்ந்து நடத்தி இன்னும் நீ பேரும் புகழுமா அவங்க வாழ்ந்து வளர்ந்து இந்த சமுதாயத்துக்கு உழைப்பும் அவருக்கு என்றுமே போய் சேரும். அதுல நாங்க ரெண்டு பேரும் உறுதியா நாங்க நிக்கிறோம். உயிர் இருக்கிற வரைக்கும், எங்க மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த உழைப்பு உங்களுக்கு தான் கொடுப்பான்னு தான் நாங்க இருக்கிறோம். அதுபோல ஒரு செயல்பாடுகளை மக்கள் தொண்டு மகேசன் செயலா நாங்க செய்துன்னு வந்துன்னு இருக்கிறோம். அன்பு உள்ளங்களை இன்னைக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு நாங்க பார்த்துருக்கிறோம். பெருமகிழ்ச்சி, மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி. அதை ஏற்படுத்திய நமது குமார் தலைவர் ஐயா அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நல்ல மனதோட எல்லாருக்குமே இப்போ பிறந்த நாளை கொண்டாடிட்டு வர நமது அண்ணன் அவர்களுக்கு பெருமகிழ்ச்சி. அவருக்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டல், சிறப்பான கைத்தட்டல். அவரும் நல்லபடியா எல்லாரையும் வாழ்த்தணும், நீடூடி நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே.
வாழ்க வளமுடன், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. போர்க்கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே.
மைந்தன் தோன்றினானே. கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கவும் கருணை மகன் தோன்றினானே. நூற்ற